அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று காண இருக்கும் கதையின் தலைப்பு நிலவு குளிர்வதேன். என்ன குழந்தைகளே, கதைக்குள்ளே செல்லலாமா? விண்ணில் வெகு தொலைவில் உள்ள ஒரு நட்சத்திரத்தின் பிள்ளைகளான சூரியன், காற்று, நிலவு ஆகிய மூவரும் தங்கள் சிற்றப்பன் இடி, சிற்றன்னையான மின்னல் ஆகியோருடன் விருந்துக்கு செல்வதாக தங்கள் தாயிடம் கூறினர். தாயும் அவர்களை மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தாள். விருந்து சிறப்பாக பரிமாறப்பட்டது. சூரியனும் காற்றும் மிகவும் ஆவலுடன் விதவிதமான உணவு பண்டங்களை உண்டு மகிழ்ந்தனர். தாய் ஒருத்தி இருக்கிறாளே, அவளுக்கு பண்டங்கள் கொண்டு செல்ல வேண்டுமே என்ற எண்ணமே இல்லாமல் தங்கள் முன் வைக்கப்பட்ட உணவு முழுவதையும் உண்டு தீர்த்தனர். ஆனால் நிலவோ தனது தாய்க்காக தனக்கு அளிக்கப்பட்ட பண்டங்களில் ஒரு பகுதியை எடுத்து ஒரு துணியில் மூட்டை கட்டி வைத்து கொண்டான். விருந்து முடிந்த பின் மூவரும் வீடு திரும்பினர். ஆவலோடு அவர்களின் தாய் வரவேற்று, குழந்தைகளே, விருந்துண்ணும் போது என்னை நினைத்தீர்களா? எனக்காக ஏதேனும் பண்டங்கள் கொண்டு வந்தீர்களா என்று ஆவலுடன் கேட்டாள். அதற்கு சூரியன், தாயே, நான் உனக்காக எதுவும் கொண்டு வரவில்லை. நான் என் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக விருந்துண்ண சென்றேனே தவிர உனக்காக கொண்டு வருவதற்காக அல்ல. நீ அப்படி எதிர்பார்த்திருக்க கூடாது என்று கூறினான். காற்றும் அவ்வாறே தாயிடம் பதில் கூறினான். இதை கேட்டு மனம் நொந்து போன தாயிடம் நிலவு, தாயே, ஒரு பாத்திரம் கொண்டு வா, இதோ உனக்காக நான் விதவிதமான சுவையான உணவு பண்டங்களை கொண்டு வந்துள்ளேன் என்று கூறி மூட்டையை அவிழ்த்தான். அதை கண்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் தாயான நட்சத்திரம். கதிரவனை நோக்கிய தாய், நீ உல்லாச பொழுதுபோக்கையே பெரிதாக எண்ணி தாய் ஒருத்தி இருப்பதையே மறந்து போனாய். சுயநலத்தோடு நீ நடந்து கொண்டதால் இன்று முதல் உன் ஒளியெல்லாம் நெருப்பு போல் வெப்பமுடையதாகவும் எதையும் சுட்டெரிக்கும் தன்மை உடையதாகவும் ஆவாய். உன்னை யாவரும் வெறுத்து தங்கள் தலையை மறைத்து கொள்வார்களாக என்று சாபமிட்டாள். அதனால்தான் சூரியன் கொடிய வெப்பமாக எரிகின்றான். அதற்கு பிறகு காற்றை பார்த்து, தீக்கு துணை போக கூடியவனே, கோலாகல விருந்தில் என்னை நீ மறந்து விட்டாய் அல்லவா? அதனால் எதனையும் எரிக்கும் கோடை காலத்தில் நீயும் வெப்பமாக வீசத் தொடங்கி எந்த உயிரையும் வாட்டி வதைக்க கடவாயாக என்று சாபமிட்டாள். அதனால்தான் கோடை காலத்தில் வெப்ப காற்று மிகவும் வெறுக்கத்தக்கதாக உள்ளது. கடைசியில் அந்த தாயான நட்சத்திரம் நிலவை பார்த்து மன நெகிழ்ச்சியுடன், குழந்தாய், விருந்து உபசார நேரத்திலும் தாயை மறக்காமல் நீ உண்ணும் உணவில் எனக்கும் பங்கு கொண்டு வந்து என்னை மகிழ்வித்ததால் நீ எப்பொழுதும் குளிர்ச்சியுடன் சாந்தமும் பொருந்தி விளங்குவாயாக நீ எப்பொழுதும் குளிர்தன்மை உடையவனாய் என்றும் உயிரினங்கள் அனைத்தும் நிலா ஒளியில் களிப்புற்றிருக்கும்படி திகழ்வாயாக என்று வாழ்த்தினாள். அதனால்தான் நிலவின் ஒளி குளிர்ச்சியாகவும் அழகாகவும் அனைவரும் விரும்பும்படியாகவும் உள்ளது என்றாள் நட்சத்திரமான தாய். நன்றி குழந்தைகளே. அடுத்து ஒரு இனிமையான கதையில் சந்திப்போம்.